தண்ணீர் என்பது ஒரு மனித உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாத ஒன்றாகும். வயது, பாலினம் மற்றும் உடல் பருமனுக்கு ஏற்றவாறு உடலுக்கு எவ்வளவு தண்ணீர் அவசியம் என்பது கணக்கிடப்படுகிறது. சராசரியாக மனித உடலானது ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது பர்சன்டேஜ் நீரால் ஆனது. பலரும் நாம் குடிக்கும் தண்ணீர் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கு என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் குடிக்கும் நீரானது மூட்டு இணைப்புகள், கண்கள், உள்ளுறுப்புகள் தேய்மானம் அடையாமல் இருக்கவும் உடலில் வெப்பநிலையை சீராக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. நம் உடலில் இருக்கும் வியர்வை மற்றும் சிறுநீர், மலம் மற்றும் மூச்சை வெளியிடும் போது என பலவாறு நீர் வெளியேறுகிறது. எப்போது அதிக அளவு நீர் வெளியேற்றப்படுகிறதோ அப்போதே உடலில் வறட்சி ஏற்பட ஆரம்பிக்கிறது. உடலில் போதிய அளவு நீர் இல்லாமல் உடல் வறட்சியுடன் இருந்தால் அது நமக்கு ஒரு சில அறிகுறிகளை வெளிக்காட்டும். அதை கொண்டு நாம் குடிக்கும் தண்ணீர் உடலுக்கு போதவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். உடலில் லேசாக வறட்சி ஏற்பட்டால் அது அன்றாட பணிகளை பெரிதும் பாதிக்கும். சிறு பணிகளை கூட மிகவும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியிருக்கும். முக்கியமாக மனநிலையில் ஏற்றத்தாழ்வு ஏற்படும். அடிக்கடி தாகம் எடுக்க காரணம் தண்ணீர் குடித்த சில நிமிடங்களிலேயே அந்த தாகத்தை உணர்ந்தால் அவர்களது உடலில் போதிய அளவு நீர் சத்து இல்லை என அர்த்தம். அதோடு நமக்கு உதடு போன்றவையும் மிக வறட்சியுடன் இருக்கும். எனவே இந்த அறிகுறிகள் தென்பட்டால் நீங்கள் குடிக்கும் நீரின் அளவை அதிகரித்து கொள்ளுங்கள். உடலில் நீரில் அளவை பராமரிப்பதில் சிறுநீரகங்கள் முக்கிய பங்கை வகிக்கிறது. உடலில் உள்ள நீர் அதிக அளவு சிறுநீரில் வழியே வெளியேற்றப்படுகிறது. உடலில் நீரில் அளவு குறைவாக இருந்தால் மூளையில் உள்ள உணர்ச்சி உணர்ச்சி வாங்கிகள் அல் ஆன்டிடைரி ஹார்மோன்கள் வெளியிடுமாறு சமி சமிக்கைகளை அனுப்பும். இந்த ஹார்மோன்கள் சிறுநீரகங்களை அடைத்து செல்லுவர். நீர் கால்வாய்க்கால அக்குவாபேரிக்காலை உருவாக்கி சிறுநீரகங்களுக்கு செல்லும் இரத்தத்தில் இருந்து நீரை பிரித்தெடுக்காமல் தக்க வைக்கும். அதன் காரணமாக சிறுநீரின் அடர்த்தி அதிகமாவதோடு கழிக்கும் சிறுநீரின் எண்ணிக்கையும் குறையும். அது மட்டுமின்றி சிறுநீரின் நிறம் அடர்த்தியாக மஞ்சள் நிறத்தில் கடுமையாக துர்நாற்றத்துடன் இருக்கும். முக்கியமாக ஒருவர் எட்டு மணி நேரத்திற்கு மேல் சிறுநீர் கழிக்காமல் இருந்தாலோ அல்லது பிரவுன் அல்லது சிவப்பு நிறத்தில் சிறுநீர் வெளியேறினாலோ உடனே மருத்துவரை அணுக வேண்டும்.
எப்போது ஒரு சிலர் போதுமான அவரது உடலில் இரத்தத்தில் அடர்த்தி அளவில் நீரை குடிக்காமல் இருக்கிறாரோ குறைய ஆரம்பிக்கும். இதனால் இரத்தத்தில் இருந்து உடல் உறுப்புகளுக்கு இரத்தம் அனுப்புவதில் சிரமம் ஏற்படும். அதாவது இதயம் அளவுக்கு அதிகமான வேலையில் ஈடுபட வேண்டியிருக்கும். இதன் காரணமாகவே சில நேரங்களில் இதய துடிப்பு பலவீனமாகவும் இன்னும் சில நேரங்களில் வேகமாகவும் இருக்கும். எளிதில் சோர்வு. முன்பு கூறியது போல் இதயம் அளவுக்கு அதிகமான உடல் வேலையில் எளிதில் ஈடுபடும் போது சோர்வடையும். அதோடு மனக்குழப்பம் அதிகரித்து முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் திணற நேரிடும். தலைச்சுற்றல். உடலில் நீரின் அளவு குறைவாக இருக்கும்போது இரத்த அழுத்தத்தில் குறைந்த அளவு மயக்கம் அடிக்கடி தோன்றும் அல்லது தலை சுற்றலை அனுபவிக்க நேரிடும். முக்கியமாக திடீரென உட்காரும் எழுதும்போது அல்லது உட்காரும் போது இம்மாதிரியான தலை சுற்றல் ஏற்படும். நம்ம சொல்ல மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.